நல்லா சாஃப்டான சப்பாத்திக்கு ஏற்ற பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். பன்னீர், பட்டர், ஒரு நாலு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரு பத்து முந்திரி, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி போட்டுக்கிறேன். அது கூட மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், அந்த கண்ணாடி பதம் வந்த வரைக்கும் போதும். இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட முந்திரி சேர்த்துக்கிறேன். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தயிர், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பன்னீரை வாஷ் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பேனை அடுப்பில் வச்சு பட்டர் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக வரமிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆயிலேயே ப பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். இதில் ரெடி பண்ணி வச்ச தயிர் அந்த மசாலா பேஸ்ட்டை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதும் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். ஸ்வீட்னஸ்க்கு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கிரேவி நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பன்னீரை போட்டுக்கலாம். கஸ்தூரி மெத்தியை நல்லா கையாலேயே நல்லா நுணுக்கிக்கலாம்.
பன்னீர் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதும் கஸ்தூரி மேத்தியை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. எடுத்து சர்வ் பண்ணிடலாம். chapathi, pulka, naan இதுக்கெலாம் ஏற்ற ஒரு சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி.